என்பாவாய் என்ற திருப்பாசுரம். ஆண்டாள் முதல் 5 பாசுரத்துல பர வியூக விபவ நாம நித்தியலீலா விபூதி விசேஷங்களை சொல்லி அந்த 5 பாசுரங்களை முடித்து, அதிலும் முதல் பாசுரம் பிராப்ய பிராபக சம்பந்தம், இரண்டாவது பாசுரம் கிருத்யா அகிருத்யா விவேகம், மூன்றாவது பாசுரம் பகவத் அனுகிரகத்தினால் ஏற்படும் மங்களங்களை சொல்லக்கூடிய பாசுரம், நான்காவது பாசுரம் பகவானை அடைந்து சரணாகதி பண்ணுவதற்காகவே ஏற்பட்ட பாசுரம், பர்ஜன்ய தேவனான வருண பகவான் முதலானோர் தாமும் அனுகிரகிப்பதை ஐந்தாம் பாடலாக கர்ம கட்டிலிருந்து கர்மாவிலிருந்து விடுபடும் மார்க்கத்தை சொல்லி தன்னுடைய 5 பாசுரங்களை மிக அழகாக முடிக்கின்றார் ஆண்டாள். அடுத்தபடியாக அர்ச்சைனா அர்ச்சாவதாரம், பெருமாள் இருக்கக்கூடிய இந்த அர்ச்சாவதாரம். இந்த அர்ச்சாவதாரங்கிறது எப்பயிலிருந்து ஏற்பட்டது? கிருஷ்ணாவதாரம் ராமாவதாரத்துக்கு முன்னாடியே இருக்கிறதா? கோவில்ல பெருமாள் எப்ப எழுந்திருக்கார்? ராமனுக்கு முன்னாடியே இருந்தாரா? கிருஷ்ணனுக்கு முன்னாடியே இருந்தாரா? அப்படின்னா ராமகிருஷ்ண முன்னாடியிலேருந்தே பெருமாள் அர்ச்சாரூபியா இருக்காருங்கிறதுக்கு நமக்கு பிராமான்யம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமாள் ராமனுக்கு முன்னால் ஏற்படுத்தக்கூடியவர், அவர் ராமனால் பூஜிக்கப்பட்ட பெருமாள். அப்ப துவாபர யுகத்துல கிருஷ்ணனுக்கு முன்னாடியே கோயில்கள் இருந்தது. புள்ளரையன் கோயில் இதான் அர்த்தம். புள்ளரையன் கோயில்னா என்ன அர்த்தம்னா, கோவில் முன்னாடியே இருந்ததா? கிருஷ்ணாவதாரமே பகவான் மகாவிஷ்ணு ஸ்ரீகிருஷ்ணன் அவதாரம் பண்ணிருக்காரு அப்படின்னா அதுக்கு முன்னாடியே கோவில் இருந்தது. புள்ளரையன் கோவில் வெளிசங்கன் பேரரவம் கட்டி இன்னைக்கும் அர்ச்சாவதாரத்தில் பெருமாள் இருக்காருங்கிறது தான் ஆண்டாளுடைய ஐந்தாவது பாசுரம். இன்றைய பாசுரத்துல ரொம்ப நிறைய இருக்கு. சில பகுதிகள் மட்டும் முக்கியமா சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா 5 நிமிஷத்துல சொல்லி முடிக்கணும். என்ன அப்படின்னா, கலக்கழிய காலோச்சி. இந்த கலக்கழிய காலோச்சினா என்ன? பெருமாளுக்கு தன் திருவடி மேலேயே ஒரு சந்தேகம். இத்தனை பேர் வந்து சடாரி வச்சுட்டு போறாளே, இத்தனை பேர் நம்ம திருவடியை சேவிக்கிறாளே, நிஜமாவே நம் திருவடிகள் அவர்களை காப்பாத்துகிறதா அப்படின்னு அவருக்கே ஒரு சந்தேகம். அவன் நம்மளை நம்பி எல்லாரும் சேவிக்கிறா, பெருமாள் திருவடியை சேவிக்கிறா, சரணாகதி பண்றா, ஸ்ரீசடாரி 3 சன்னிதியிலே வச்சுட்டு போறா. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவளுக்கு பலவிதமான கஷ்டங்கள் வருது. அது வந்து நிஜமாவே நம்ம காப்பாற்ற முடியலையா? எப்படி அவளுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரும் அப்படின்னு அவருக்கே ஒரு சந்தேகம். அதனால்தான் ரொம்ப அழகா அந்த பாசுரத்துல கள்ள சகடம் கலக்கழிய கால் வச்சு, சின்ன பிஞ்சு விரலால அந்த அரக்கனை எட்டி உதைச்சதுனால அந்த அரக்கன் மாண்டான் அப்படிங்கிறது சம்பிரதாயம். அதுதான் புராணம். அப்பதான் அவருக்கு தன் திருவடி மேல சந்தேகம் இல்லாத கண்டிப்பாக இந்த ஜனங்களை நம் திருவடி காப்பாற்றிவிடும். ஓங்கி உலகில் அந்த உத்தமன் பாடுறோம். பலவிதமான பாசுரங்கள்ல நம்மளை பத்தி ரொம்ப உயர்வா பாடுறார். அப்புறம் ரொம்ப அழகான இன்னொரு வாக்கியம் என்னன்னா, உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் வெள்ளத்தரவை துயிலமர்ந்த வித்தினை. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள், இதான் சொல்லணும். வித்து வித்து வித்துன்னா என்ன? சூழ்ந்தகண்ணாம் துயர்ந்த முடிவில் வெறும் வாழையோ. அதுலயும் இந்த மாதிரி வித்து அப்படிங்கிற நம்மாழ்வாரனுடைய ஒரு பாசுரம். இந்த வித்துன்னா என்ன அப்படின்னா, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, ஆண்டாளுடைய பாசுரம். வெள்ளங்கள் சூழ்ந்த திருப்பாற்கடல் அப்படிங்கிற ஒரு மகா சமுத்திரத்தின் நடுவில் இருக்கக்கூடிய எம்பெருமான். காவேரி விரஜாஸ்வயம் வைகுண்டம் ரங்க மந்திரம் வாசுதேவோ ரங்கேச பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் வேதசங்கம் மகாத்புதம் சை ரங்கசாயி பகவான் பிரணதார்த்தி பிரகாசகா. அந்த மாதிரி வெள்ளத்தரவில் துயர்ந்த வித்தனைனா ரெண்டு காவேரிக்கு நடுவில் பெருமாள் இருக்கார். ஆண்டாளுடைய பாசுரங்களை எடுத்து இன்றைக்கு உள்ள பாசுரம் என்ன அப்படின்னா, ஒரு சிறுமியை ஆண்டாள் போய் எழுப்புறதாகத்தான் காட்சி. சாதாரணமா அடுத்த வீட்டு பொண்ணை எழுப்பின்னு போய் இன்னைக்கு பெருமாள் சேவிக்கலாம் போறதுங்கிறது சாதாரணமான ஒரு பிரமேயம். இதான் ஆண்டாள். பட் அதுல சொல்லக்கூடிய அர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா, ஏ அப்பா, அதுதான் தாயார். தன் திருவடிய நிலையை நோக்கி வித்துன்னா ஆலமரம், விருட்சம். இந்த உலகத்துக்கே விருட்சம் வித்து அப்படிங்கிறது பெருமாள் தான். அந்த வித்துங்கிறத நம்மாழ்வாரும் சொல்லிருக்கார், ஆண்டாலும் சொல்லிருக்கார். முதல் தனி வித்தையோ. இந்த ரெண்டு வரிகள்னால திருப்பல்லாண்டுக்கு ஒத்ததான பெரியாழ்வாருடைய ஒவ்வொரு ஆழ்வார்களையும் ஒவ்வொரு நாயன்மார்கள் ஒவ்வொரு ஆழ்வார் நாச்சிமார்களையும் அந்த மாதிரி பாவித்து ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுற மாதிரி 10 பாசுரங்கள் இந்த மாதிரி திருப்பள்ளி எழுச்சியில ஒவ்வொரு ஆட்சியிலும் வீடு தேடி போய் கூப்பிடும்போது ஒவ்வொரு ஆழ்வாரையும் அந்த மாதிரி மனசுல பாவிச்சுன்னு எழுப்புற மாதிரி பாசுரம். ஒப்பதொக்கலைதான திருப்பல்லாண்டுக்கு எப்படி பெருமாள்கிட்ட வந்து உனக்கு திருஷ்டி பட போறதுன்னு பல்லாண்டு பாடினாரோ அந்த மாதிரி ஒரு சின்ன பொண்ணு வந்து பெருமாளையே நினைச்சிட்டு படுத்து இருக்கிற அந்த பொண்ணு வந்து பெருமாள் மேலே அதீதமான ஒரு விருப்பம், பெருமாள் மேல பக்தி, காதல். பெருமாள் மேல காதல் இருக்கிறது தப்பே கிடையாது. அது ஆண்டாலும் அப்படிதான் இருந்தார்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரமேயமான ஒரு பொண்ணை வந்து எழுப்பும் பொழுது பெருமாளுக்கே திருஷ்டிப்பட போறது. பெருமாள் அத்தீத்தமான அழகா இருக்க, அவருக்காக ஒரு பல்லாண்டு பாடின அந்த திருப்பெரியாழ்வாருக்கு ஒப்பருவ ஒரு பெண் எழுப்பப்படுவதாக ஒரு கற்பனை. அதனால்தான் இந்த பாசுரத்துல எப்படின்னா, நமக்கு விருட்சமான பெருமாள், அவருடைய திருவடி நமக்கு மிகப்பெரிய முக்கியம். அப்புறம் தான் அவருக்கு அந்த திருவடியில இவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கு. யார் யாரெல்லாம் நம்பிக்கையா அந்த திருவடியை சரணாகதி பண்றோம், தீர்த்தம் சடாரியெல்லாம் வாங்கிக்கும் பொழுது ஒரு துளி இன்ச்சு நம்ம மேல அந்த சிரசுல பட்டாலே போதும், அந்த திருவடிக்கு அவ்வளவு மகத்துவங்கிறதா இந்த பாசுரத்தினுடைய முக்கியம். ஏன்னா அவருக்கே சந்தேகம் வந்தது, கோடிக்கணக்கான பேர் திருவடியை வச்சுன்னு போறா, நம்மளை நம்பி போறா, நம்ம எப்படி அது வந்து செயல்படுறதா, அப்புறம் இவள் எப்படி அவளுக்கு நம்பிக்கை வரும்னு அவருக்கே ஒரு எண்ணம் வந்ததுனால அவர் தன் திருவடியை சோதித்து பார்க்கிற மாதிரி ஒரு கற்பனையான ஒரு பாசுரம். அந்த பாசுரத்துல கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சு, அந்த சகடாசுரனை பிஞ்சு விரல்ல எட்டி உதைச்சதுனால அவன் உயிர் போயிடுது அப்படிங்கும் பொழுது எப்படி இது சாத்தியமாகும்? நேற்றுதான் பிறந்த குழந்தை, அந்த குழந்தை வந்து என்னதான் புஷ்டியா இருந்தா கூட எட்டி உதைச்சு ஒன்று உயிர் போயிடுமா? அதுவும் அசுரன், ராட்சதன், அவனுக்கு எப்படி உயிர் போகும்? நம்மெல்லாம் குழந்தைய பிறந்தோடனே வீட்டுக்கு அழிச்சுன்னு வந்தோடனே சின்ன குழந்தை, ரொம்ப அழகான குழந்தை, அந்த குழந்தையினுடைய பிஞ்சு கால்கள் இவ்வளவுதான் இருக்கும். அதுதான் பகவான் தன் காலை கொண்டு தன்னையே சோதித்துக் கொண்டாருங்கிறதான் இந்த பாசுரத்தினுடைய தாத்பரியம். ஒரு பெரிய அசுரனே அப்படி சின்ன காலில் அழியும் போது நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் பெருமாள் திருவடி நமக்கு எப்படி காப்பாத்துங்கிறதா இந்த பாசுரத்தினுடைய மிக முக்கியமான பிராமாண்யம். அதனால நம்பி எல்லாரும் பெருமாள் திருவடியை சேவிக்கலாம். நம்பி சேவித்தோமானால் அந்த திருவடி நம்மளை எல்லையில்லா காலங்களுக்கு அழிச்சு போகும். கண்டிப்பாக அந்த திருவடி நம்மை காப்பாற்றும் அப்படிங்கறதான் உண்மையான பிரமேயம், சாஸ்திர பிரமாணம் அப்படிங்கிற மாதிரி இந்த பாசுரம். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகேசா கோ பிராமணஸ்ய சுபவஸ்த நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.